லோக் அடி 5ல 5 சக 1ன்னு இருக்கு. நல்லா தெரியும், லோக்ல மடக்கையில ஒரே அடியில அந்த எண் வந்தா அதுக்கு பெருமானம் என்ன? 1. ஆகவே லோக் 5ல 5க்கு நம்ம என்ன பெருமானம் போடலாம்? இதுக்கு பதிலா 1ன்னு போடலாம். சக 1 சமன் 2. அவ்வளவுதான் அந்த கேள்வி. சரியா? லோக் 5ல 5க்கு பதிலா 1 போட்டோம். அடுத்து சக 1 கூட்ட சொல்லிருக்கு, 1 1 கூட்டா 2. ரைட்டா? இன்னொரு கேள்வி இருக்கு பாருங்க. லோக் 15 கீழ் 8 சக 4 லோக் 2 சய லோக் 3. வாங்க. அப்ப இதுல பாருங்க, ஒரு பிரித்தல் செயல்முறை இருக்கு, சக சயன்னு சொல்லி எல்லாமே கலந்துருக்கு. அப்ப இந்த மாதிரி இருக்க சந்தர்ப்பங்கள்ல பிழை வராம செய்யணும், சரியாவும் செய்யணும், கேள்வியில புள்ளிகளை சரியா எடுக்கணும்னு சொன்னா இந்த இடத்துல நான் எழுதுறது பாருங்க, லோக் 15 சரியா, சய லோக் 8 சக லோக் 2ல 4 சய லோக் 3. சரியா? இப்ப இங்க 2 3 மடக்கை விதிகளை யூஸ் பண்ணுங்க. முதலாவது நாங்க இதுல லோக்ல சய யூஸ் பண்ணோம்னா அதை பிரித்தலா மாறும், சக யூஸ் பண்ணோம்னா பெருக்கலா மாறும். நிரூபி காட்டியிருக்கேன் எப்படி வரும்னு சொல்லி. ரைட், கிளியர் தானே? அடுத்து முன்னால இருக்க நம்பர் அதுக்கு வலுவா போயிட்டு எழுதப்படும், அதே நிரூபி காட்டியிருக்கேன் எப்படி வரும்னு சொல்லி. ரைட்டா? இப்ப இந்த இடத்துல நம்ம இந்த கேள்வியை இதை செஞ்சுட்டு பிழை விட்டுற கூடாது. ரைட்டா? பிளஸ் மைனஸ் என்ன செஞ்சுக்கணும், ஆர்டர் பண்ணி எழுதிக்கணும். அதை எழுதுறது அவசியம் இல்லை, எல்லாம் செய்யலாம். அதை எழுதுனா பிழை வராங்க, பிழை வராம இருக்கிறது நமக்கு முக்கியம். ரைட், பாருங்க, லோக் 15 இந்த சகவா இருக்க லோக் 2 4 நான் இங்க எழுதுறேன். அடுத்து சய லோக் 8 சய லோக் 3. மனோஜா, இது எப்படி வந்துச்சா? கிளியர் தானே? ரைட், இப்ப அடுத்ததுக்கு போவோம். இப்ப பாருங்க, அடுத்து சய சயன்னு இருக்கு. நமக்கு இப்படி ரெண்டு சய வச்சுட்டு செய்யறதை விட சயவை பொதுவா எடுத்து செய்யறது ரொம்ப லேசாயிடும். ஆகவே இந்த ரெண்டுல இருந்து நான் சயவை பொது எடுத்தேன்னு சொன்னா இது சகவா மாறும். பெருக்கி வேணாலும் பாருங்க, சயலோக் 8 அப்படியே இருக்கு, சய இன்டு சக சய சயலோக் 3 அப்படியே இருக்கு. இப்ப இது அவ்வளவுலயும் பாருங்க, அடி 10லயே இருக்கு, எல்ஜின்னு இருக்கு. ஆகவே அடி 10 நான் பொது எடுத்தேன்னு சொன்னா 15 தர, இதை நான் இங்க விரிச்சு எழுதுறேன். 2 4 மடக்கு என்ன செய்யறேன், விரிச்சு எழுதிக்கிறேன். சுருக்கிறதுக்கு லேசா இருக்கும் இப்படி விரிச்சு எழுதிட்டோம்னு சொன்னா. அடுத்து பாருங்க, 8 தர 3 பாத்தீங்களா, விரிச்சு எழுதியிருக்கேன். அடுத்து எல்லாத்தையும் எழுதிருக்கேன். கிளியர் தானே? ரைட், பாருங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல கேள்வி முடியுது. 2 4 4 2 8. ஆகவே 8 போயிருச்சு. எவ்வளவு சிம்பிள். 3 15 பிரிச்சோம்னா 5. ஆகவே லோ 5 2 பிறகுனா 10. எல்ஜி எழுதுறது என்னத்தை குறிக்கும்? அடி 10ல இருக்கிறத குறிக்க போகுது. ஏன்னா ஆகவே அடி 10ல 10க்கு விட என்ன 1. சிம்பிளான ரைட், நோட் பண்ணி வச்சுக்க.